அது அஷு ரொம்ப ஹாப்பி. அஷு ஹாப்பி, அஷு ஹாப்பி.
காசு கொடுத்து
இங்கேருந்து இப்போ நமக்கு ஒரு வண்டி வரும், அதுலேருந்து நம்ம போக போகிறோம். கரெக்டா?
வண்டி தான் வருமான்னு தெரியல.
ஏ ஆனால் அங்கே பார்த்தோமே வண்டி இருந்துச்சே.
அது வேறு லாங்குனா வண்டி வரும். இது நம்ம பக்கத்துலேயே ரூம் இருந்துச்சுன்னா வண்டிலாம் வராது.
அதெல்லாம் இல்லை, எங்களுக்கும் வண்டி வேணும். பக்கத்தில் கூட நாங்கள் வண்டியில்
நீ மாட்டும் யூடியூப்ல எல்லாத்தையும் போட்டு விட்டுரு. நான் ஆஃபீஸில் லீவ் போட்டு வந்துருக்குறேன்.
நான் மட்டும் ஆஃபீஸ்க்கு லீவ் தான் போட்டுட்டு வந்திருக்கேன். சர்ப்ரைஸ் பாண்டிச்சேரி போகிறோன்னு பாண்டிச்சேரி போகாமல் மகாபலிபுரம்லாம் வந்திருக்கோம். பாண்டிச்சேரி போவோமா போக மாட்டோமா? போகுவோமா போக மாட்டோமா? எத்தனை போவோம், நாளைக்கு நாளைக்கு போவோம்.
போவோம் போவோம், நாளைக்கு போவோம்.
குட் பாய். ருஜுமா மூச்சா அஷு அஷு கண்ணு கட்டி ருஜுமா. ஹாய், இப்படி welcome பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு டைம். இது மேரேஜ்லலாம் நாங்கள் இப்படி தான் welcome பண்ணுவோம். அதே மாதிரி இங்கே ட்ரெடிஷ்னலாக welcome பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் ரெசார்ட்டில் இந்த மாதிரி பண்ணுறது இப்போ தான் நான் பார்க்குறேன். என்னது எப்படி இருக்குது? மேரேஜில் வந்து இன்வைட் பண்ண மாதிரி இருக்குல்ல?
Grape juice, grape juice.
இவருக்கு பிடிச்ச கிரேப். ரோ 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 அசோக் பாத்து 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 பாத்து. அதுக்கப்புறம் இந்த இது போட்டாங்க ஜூஸு. இப்போ வண்டி வரும். அதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஸ்விம்மிங் பூல் போகணும். நம்ம ஸ்விம்மிங் பூல் போவோம், பீச்சுக்கு போகணும். பீச்சு நைட் ஃபுல்லாகவே பீச்சில் தான் உட்கார போகிறோம். அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். என்ஜாய். அஷு அஷு
Rajima
அம்மி பாப்பா கேட்கல.
Ashu Ashu.
இங்கே நடந்தே வந்திருக்கலாம். இங்கே இதுதான். பட் இப்படி வண்டியில் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. சூப்பராக இருக்குது. நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க. சூப்பராக இருக்குது வியூ.
நீங்கள் ஒரு நல்ல ரெசார்ட் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து வரலாம். ஃபோட்டோ ஷூட்டும் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ ஷூட் எல்லாமே இங்கே பண்ணணுன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் ரெ எங்கே போகலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருந்துச்சுன்னா இங்கே வாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இங்கே இருக்குது. அண்ட் ரொம்ப ராயல் லுக்காக சூப்பராக இருக்குது.
நிஜமா change come on.
hair இப்போது குளிச்சுட்டு ட்ரையர் போடணுன்னா யூஸ் ஆகுதா? ஆ ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆகுது, ஒர்க் ஒர்க் ஆகுது.
என்ன நீ பேசுற?
சில ஹோட்டலில் சும்மா கொடுத்துருப்பாங்க ஏதாவது, பட் ஒர்க்கே ஆகாது. டிவி இருக்கும், டிவியில் டிவி ஒர்க் ஆகாது. ஏசி இருக்கும், ஏசி ஒர்க் ஆகாது. இப்போ அப்படியெல்லாம் இல்லை. இங்கே ஹேர் ட்ரையர் கூட ஒர்க் ஆகுது. Super super super. ருஜுமா போய் படுத்துட்டா. இப்போ நாமளும் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க இங்கே ஃபுல்லாக பாத்ரூம் டூர் பார்க்கலாம். இங்கே பாத்ரூம் எல்லாருமே வந்து பாத்ரூம்னா ஐயோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு பாத்ரூம் க்ளீனாக இருக்கிறது, அதை வச்சு தான் அந்த ஹோட்டல் எப்படி இருக்குது அப்படின்றது அர்த்தம். இங்கே எதுவுமே இங்கே இருக்கா? ஐயோ இருக்குது. இங்கே பார்த்தோன்னா பாத் இருக்கிறது, ஷவரு, பாத்து ஷவர் இங்கே இருக்கிறது.
पानी का फैन है ना।
இங்கே இங்கே அப்படியே போகணும். இங்கே தனியாக டாய்லெட் கொடுத்துருக்காங்க பார்ஷலாக. அதுக்கப்புறம் இங்கே நமக்கு பிடிச்ச ஐட்டம் மிரர். ஹே சூப்பர்ப்பா, எவ்வளோ அழகாக இருக்குது.
என்ன சூப்பர்.
கிட்டு பார்த்தீங்களா?
பாத்ரூம்குள்ள போய் என்ன பண்றாங்கன்னு தெரியல.
இங்கே ஷவர் ஜெல்லு இருக்குது.
ஷவர் ஜெல்னு சொல்லுவாங்க.
ஷவர் ஜெல் ரெண்டு கொடுத்துருக்காங்க.
ரெண்டு கலரு பச்சை, மூணு கலர், இது மூணு கலரு.
ஷாம்பூ ஷாம்பூ ரெண்டு இருக்குது.
அட ஷவர் ஜெல்,
அதுக்கப்புறம் பாடி லோஷன், சோப் கொடுத்துருக்காங்க. Beach resort convention centre மறுபடியும் சோப் கேப். ஓ இது ஷவர் கேப், சோப் இல்லை, ஷவர் கேப்பு. ரெண்டு ஷவர் கேப் கொடுத்துருக்காங்க.
ஷவர் கேப்னா
இந்த டென்டல் கிட்டு கொடுத்தாங்க. ப்ரெஷ் இருக்கும் இதில். இதில் என்ன இருக்குது, ப்ரெஷ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரே நிமிஷம்ன்ற ஒரு ஐடியா எனக்கு கிடச்சிருச்சு. இந்த சோப் பாட்டு பட்டர் ஷீட் நம்ம போடுறோம், அதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டிக்கரிங் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பர்டா. நம்ம எது பண்ணாலும் ஒரு வேலைன்னா வெள்ளைக்கார மாதிரி இருக்க வேணாமா? செம்மையாக இருக்குது. இந்த கிட்டில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பாத்ரூம்ல இப்படி இருக்கும்.
பேஸ்ட் இருக்கணும்ல, ஷவர் கேப்பு. இந்த ஷவர் கேப்பு பாருங்கள், ஷவர் கேப் எப்படி இருக்கு. ஓ இது போட்டுக்கணுமா? சூப்பர், செம்மையாக இருக்குல்ல? ரியலி சூப்பராக இருக்கு.
எட்டாயிரம் நல்ல ஒர்த்து.
வர்த்து. நீங்கள் இது பட்ஜெட் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நீங்கள் வந்து ஃபேமிலியோட ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு ப்ரைவேட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் இங்கே வரலாம்.
எட்டாயிரம் பட்ஜெட் கம்மியாகும்
கபோர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் ருஜுமா ஹைட்டுக்கு ஒரு கபோர்டு.
வாங்க, நின்னா கரெக்டா இருக்கு அன்பா.
என்னது இது?
லாக்கர். காசு வச்சுக்கலாம், நகை வச்சுக்கலாம், சேஃபா வச்சுக்கிறது.
இது எப்படி ஓபன் பண்றது?
எல்லா ஹோட்டல்ஸ்லயும் இருக்கும், பெரிய
ஓபன்.
நான் போடவா பாஸ்வேர்டு?
ஹோட்டல்ஸ்ல.
ஏய்
இங்க பாருங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இது ஃபுல்லா இவ்வளோ துணி எடுத்துட்டு வந்து வைக்கணும்னா வச்சுக்கலாம். ரெண்டு பில்லோ கொடுத்துருக்காங்க. ஏய் ஆமா ஆமா.
இது என்னது? ஓ,
ட்ரையர்.
தண்ணி ரெண்டு பாட்டில். இது தண்ணி நார்மல் தண்ணியா?
ஹரிபா,
இது என்ன? இங்கே ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க ரிமோட் வைக்கிறதுக்காக. ஏய்
இந்த பாரு.
டட்டை. ஏய் இது என்ன குட்டி ஃப்ரிட்ஜு?
மினி பார்.
குட்டி ஃப்ரிட்ஜ். ஆனால் இதில் எதுவுமே இல்லையே, என்ன வைப்பாங்க? நம்ம ஏதாவது எடுத்துட்டு வந்து வைக்கலாமா? எதுக்கு வச்சிருக்காங்க? மினி பார். ஓ மினி பார் சூப்பரா. பாடா. Once more.
Swimming pool, swimming pool. ஐயோ.
இப்போ ஸ்விம்மிங் பூல் போக போறோம். ஸ்விம்மிங் பூல் போறதுக்கு ரெடியா? நீங்க ரெடியா? நீங்க தயாரா? நீங்க தயாரா? அம்மா தயார் இல்ல, லைலன் ட்ரெஸ் தான் வந்து கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. போய் வாங்கிட்டு ஸ்விம்மிங் பூல்ல இறங்க போறோம். ஹே அம்மிக்கு எப்படி கேட்டு கப்பி ரக்கல நான் நான்